ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவிருத்தத்தின் 26வது பாசுரம். நகர் காட்டுதல் என்கிற அகப்பொருள் துறையைச் சேர்ந்த செய்யுள் துறையைச் சேர்ந்தது இந்த பாசுரம் என்று கூறப்படுகிறது. தலைவனும் தலைவியும் ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டே இருக்கா. வந்துட்டே இருக்கிற போது தலைவி கொஞ்சம் சோர்வடைகிறாள். தலைவன் சொல்கிறான், நம்ம வந்துட்டோம், ஒரு நல்ல இடம் வந்துடுது, திருவெஃகா என்கிற திவ்ய தேசம், அது பூஞ்சோலைகள் மிகுந்தது அப்படின்னு சொல்கிறான். இதுதான் இந்த பாசுரத்தினுடைய ஒரு மேம்போக்கான பொருள்னு புரிஞ்சுக்கலாம். இங்கே எழுதியிருக்க, நானிலம் வாய் கொண்டு நன்னீர் அறம் என்று கோது கொண்ட வேனிலஞ்செல்வன் சுவைத்து உமிழ் பாலை கடந்த பொன்னே. நானிலம், நான்கு வகையான நிலங்கள் இருக்குது. நெய்தல், முல்லை, அப்புறம் மருதம், குறிஞ்சியா, நெய்தல், குறிஞ்சி என்கிற நான்கு வகையான நிலங்கள் இருக்குது. அதான் நானிலம். இந்த நானிலத்தையும் அந்த வேணிலஞ்செல்வம், வேணிலஞ்செல், வேணில் ஒரு வெப்பம், வெப்பத்தையே செல்வம், தன்னுடைய வெப்பத்தையே தனக்கு செல்வமாக கொண்ட சூரியன் இருக்கானே, இந்த நானிலத்தையும் வாயில் போட்டுட்டான். போட்டுண்டு நன்னீர் அறமென்னு எல்லாம் நல்ல நீர் அதில் இருக்கிற உறிஞ்சிண்டான். நல்ல நீரெல்லாம் உறிந்து கொண்டு கோது கொண்ட தோது கொண்டு கோது கொண்டு சுவைத்து உமிழ் பாலை. அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? அவன் அண்ணா நான் நிலத்தையும் வாயில் போட்டுண்டான். அதில் இருந்த தண்ணீரெல்லாம் புரிந்து கொண்டான். கோதாக கரும்பு சாறு எடுத்தப்புறம் கரும்பு சக்கையை துப்புற மாதிரி இந்த அவன் உமிழ்ந்தான் நிலத்தை. அது மாதிரி உமிழ்ந்தது தான் பாலைவனம். இப்படியான பாலைவனத்தை கடந்த பொன்னே, பொன்னேன்னு தலைவியை அழைக்கிறான் தலைவன். நம்ம கடந்து வந்துட்டோம், இனிமே எல்லாம் சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப கடினமான பாலைவனத்தை கடக்கிறார்கள். அப்போ அந்த பொன்னே என்று, பொன்னேன்னு புரிய தங்கம் போன்றவர்களை அழைத்து தாம் பாலைவனத்தை கடந்து விட்டாய் நீ அப்படின்னு. கால் நிலம் தோய்ந்து விண்டோர் தொழும் கண்ணன் வெஃகா உது. கால் நிலம் தோய்ந்து விண்ணோர் தொழும் கண்ணன் கண்ணன் என் வெஃகாவுது வேற ஒன்றும் இல்லை. தேவர்களுக்கு கால் தரையில் படியாது. ஆனால் இந்த பெருமானை சேவிப்பதற்காக அவருடைய கால் நிலந்தோய்ந்து, அதான் அர்த்தம். விண்ணோர்னா தேவர்கள் தொழுகின்ற கண்ணன், அந்த பெருமானுடைய கண்ணன் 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 வெஃகாவுது, கண்ணன் பெருமானுடைய வெஃகா என்கிற திருவெஃகா என்கிற அந்த திவ்ய தேசம்தான் அது அப்படின்னு காமிக்கிறான். புரியுது? பாலைவனத்தை கடந்து வந்த பொண்ணே நாம் இளைப்பாறுவதற்காக இந்த ஊர் தெரிகிறது பார், அது பேர் திருவெஃகா, அது கண்ணனுடைய திவ்ய தேசம். அதான் அர்த்தம். உதுன்னா அது பக்கத்தில் இருக்குது, அதனால அம்பூன் தேனிளஞ்சோலை சோலைய சோலை சோலையப்பால் அது எப்பாலைக்கும் சேமத்தே. சோலைகள்லாம் இருக்குது, ரொம்ப வசதியான குளிர்ச்சியானது. அர்த்தமாக தேன் இளஞ்சோலைனா தேன் இருக்கிற பூக்களை மிகுதியாக கொண்ட சேலைப்பால், அங்கே சோலைப்பால், அங்கு சோலைகள் இருக்கிறது. அப்பால் அது அதில் சோலைகள்லாம் இருக்குது. அதனால் எப்பாலைக்கும் சேமத்ததே, எல்லா சமயத்திலும் நமக்கு க்ஷேமத்தை தருவது இல்லை, நாம் இளைப்பாறுவதற்கு வசதியான இடம் அப்படின்னு இந்த திருவெஃகா என்கிற நகரை காட்டுதல் அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்தினுடைய அர்த்தம். படிக்கலாம்னு நினைக்கிறேன். நான் இளம்பாய் கொண்டு நன்னீரறமென்னு கோது கொண்ட வேணிலஞ்செல்வன் சுவைத்து உமிழ் பாலை கடந்த பொன்னே, கால் நிலந்து தோய்ந்து விண்ணோர் தொழும் கண்ணன் வெஃகாவுது அம்பூந்தேனிளஞ்சோலையப்பால்லது எப்பாலைக்கும் சேமத்ததே அப்படின்னு முடிக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.